بسم الله الرحمن الرحيم.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரமலானில் வந்து பிஜே அவங்க வந்து சொர்க்கத்துக்கு வந்து நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு தொடர் உரையை ஆற்றினார் கடந்த வருடம். அப்போ அந்த உரையில் வந்து ஏராளமான விஷயங்கள், சர்ச்சைக்குரிய விஷயங்களை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதாவது வந்து உஸ்மான் ரலி அல்லாஹும் அந்த கொலை சம்பந்தமாக பேசும்போது அந்த கொலையில் வந்து உஸ்மான் ரலி அல்லாஹ் அந்த கொலையில் அலி ரலி அல்லாஹ் அவங்களுக்கு பங்கு இருந்தது, அவர் வந்து நீதியாக நடந்துக்கல, அவர்னால வந்து அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், உஸ்மான் ரலியின் கொலையை வந்து தடுத்து இருக்க முடியும், இதையெல்லாம் அவர் எதையுமே செய்யலை அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய விஷயங்களை அலி ரலி அல்லாஹ் அவங்க மேலே குற்றச்சாட்டாக வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரமலானில் அவர் பேசிய உரையை கேட்டு ஒரு பத்து நாள்லேயே நாம் ஒரு மறுப்பு கொடுத்துருந்தோம். அதாவது உஸ்மான் ரலியின் படுகொலை பிஜேவின் ஆய்வறிக்கை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம், ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசி பிஜே பேசிய அந்த உரையில் உள்ள தவறுகளை நாம் சுட்டி காட்டியிருந்தோம், கருத்தியல் ரீதியாக சுட்டி காட்டியிருந்தோம். அதுக்கு வந்து பிஜே எந்த வகையும் பதில் தரல, பதில் தரமாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பதில் தரதாக இருந்ததுன்னா அதற்கான ஒரு ஆளான்னு சொல்லி பார்ப்பார். முதல்ல இவருடைய உரை வந்து மக்கள் மத்திய சென்றடைஞ்சிருக்குதா இப்படிலாம் பார்ப்பார். பார்த்துட்டு தான் பதில் தருவார். இவர்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதாவது இந்த பிரச்சாரம் வந்து மக்கள் மத்தியில் சென்றடையலை இவருடைய பிரச்சாரம் அப்படின்னா பதில் தர மாட்டார். அதனால் நம்மளுடைய பிரச்சாரம் பதில் தரல. இதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி சகோதரர் முஜாஹித் அவங்க வந்து இதை குறித்து பேசியிருக்கிறாங்க. அலி அவங்க மீது பிஜே அவதூறு சுமத்தி இருக்கிறாரு இப்படி அடிப்படையில் பேசியிருக்கிறார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலை. சகோதரர் முஜாஹித் வந்து அப்போவே பேசியிருக்க வேண்டியது. என்ன காரணம் தெரியல, ஒரு வருஷம் கழிச்சு பேசியிருக்கிறாரு. இப்போ என்ன அவருக்கு நெருக்கடி வந்துச்சோ அல்லது வந்து இப்போதான் அந்த வீடியோவில் பார்த்தாராங்கிறது தெரியல. என்கிட்ட பிஜேவுடைய உரைகளை அவர் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய பழக்கம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அப்போவே ஒரு பதில் கொடுத்துருக்கணும். இப்போ முஜாஹித் மாதிரி ஆட்கள், ஜாக்கில் உள்ள உலமாக்கள், குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடியவங்க பதில் கொடுத்துருக்கணும். ஆனால் பரவலாகவே வந்து யாருமே பதில் கொடுக்கல. இப்போ நம்ம அந்த உரையில் கூட சொல்லியிருந்தோம், இவர் பே பிஜே பேசக்கூடிய விஷயத்தை அறிவிப்பாளர் தொடர் வச்செல்லாம் உடைக்க முடியாது, அது கருத்தியல் ரீதியாக பார்க்கக்கூடிய விஷயம். ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்கிறோம், அலி ரலி எல்லாம் அவங்க அவளை குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா அவருடைய பண்பு என்ன, அவருடைய குணநலன்கள் என்ன, அவருடைய தன்மைகள் என்ன. சொர்க்கத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர் அப்படின்னா அவர் நரகவாசிங்கிற அடிப்படையில் பேசுகிற மாதிரி வருது. உஸ்மான் அவருடைய கொலையில் வந்து பங்கு இருக்குது, இவர் தான் முதல் ஆள் அப்படிங்கிற பேசும்போது அந்த பத்து நபித்தோழருக்கும்போது ஒன்பதாயிருவாங்க. இவர் அதில் வரமாட்டார் இல்லை, முரணா பேசுகிறாரு. பிஜே வந்து முரணா பேசுகிறாரு. அலி ரலியல் அவங்க வந்து அந்த பத்து நபித்தோழர் இருக்காங்கள சொர்க்கத்துக்குன்னு சொல்லி அதில் ஒருவர் அப்படிங்கும்போது இந்த செய்திகளை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்ம அறிவிப்பாளர் தொடரை டச் பண்ணாமல் கருத்தியல் ரீதியாக பதில் கொடுத்தோம். ஏன்னா அறிவிப்பாளர் தொடரை வச்சு பேசணும்னா கண்டிப்பாக அதுக்கு பிஜே பதில் கொடுப்பார். நம்ம அப்போவே சொன்னோம். அது இப்போ முஜாஹிதுக்கு நடக்குது. முஜாஹித் வந்து அறிவிப்பாளர் தொடரை வச்சு பேசுகிறாரு, ஹிஷாம் பின் அம்மார் அப்படின்னு சொல்லி பேசுகிற இந்த மாதிரி அறிவிப்பாளர் தொடரை வச்சு பேசும்போது அதுக்கு பிஜே பதில் தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் சஹி நினைக்கிற ஹதீஸ்கள் வந்து நீங்கள் பலவீனப்படுத்தும்னு நினச்சி தொலாவுனீங்கன்னா ஏதாவது ஒரு அறிஞர் சொல்லியிருப்பார், இந்த ஹதீஸ் வந்து இந்த அறிவிப்பாளர் சரியில்லை அப்படின்னு சொல்லி. இப்போ இதை வந்து உடைக்க முடியாது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் பலவீனமான ஹதீஸ்ன்னு சொல்லி இது வந்து இந்த அறிவிப்பாளர் எடுத்து வைக்கிறார் இல்லைங்க. அதாவது வந்து சயீது இப்னு முசையப் அறிவிப்பு, இது ஹதீஸ் கிடையாது. இது இது வந்து நபித்தோழர்களுடைய கருத்து அந்த அடிப்படையில் வரக்கூடிய அடுத்தது வரக்கூடியதுதான். தாபி வந்து அறிவிக்கிறாரு. இதை ஹதீஸ் ஹதீஸ் சொல்லவும் கூடாது. இதை தான் ஹதீஸ் ஹதீஸ் கொண்டு வராங்க. அறிவிப்பாளர் தொடரெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படி கொண்டு வந்தாலும் கருத்தியல் ரீதியாக இது நிற்காது. இது இது வந்து ஹதீஸை அணுகக்கூடிய விதத்தில் இவங்களாக ஒரு உசுல் போட்டுக்குவாங்க. அந்த உசுல்ல இது வருதா அது வருதான்னு பார்த்து சொர்க்கவாசின்னு சொல்லப்பட்ட அந்த நபி தோழரை, நற்செய்தி சொல்லப்பட்ட நபி தோழரை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுமோ அந்த அளவுக்கு வரம்பை மீறி டேமேஜ் பண்ணுறது. அப்போ இந்த விஷயம் பார்க்கும்போது முஜாஹித் ரெண்டு மூணு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. அதாவது வந்து இவர் வந்து அகுலு பைத் கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில் பேசுறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த உத்தமர் இப்படிங்கிற மாதிரி பேசுகிற விஷயத்தெல்லாம் எடுத்து நாம் எடுத்து வச்சிருந்தோம் இதெல்லாம். ஆனாலும் வந்து இது ஒவ்வொன்றா பதில் தரும்படி கருத்தியல் ரீதியாக சில விஷயங்களை பேசிடுவோம், ஏன்னா பிஜேவுக்கு உணர்த்துருவோம் உணர்த்துருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேசணும். இப்போ அதில் விடுபட்ட சில விஷயங்கள்லாம் தான் எடுத்து வச்சு முஜாஹித் வந்து ஒரு நியாயமான வாதத்தை எடுத்து வச்சிருக்கிறாரு. முஜாஹித் வந்து அநியாயமாகவோ அக்கிரமோ எதுவும் பேசல. ஒரு அஞ்சு பாகம் விட்டுரு, அந்த அஞ்சு பாகத்தை நான் பார்த்தேன். ஏன்னா அந்த வீடியோக்களை பார்க்குற பழக்கம் அதிகமாக நமக்கு இல்லை. ஆனால் இது பார்க்கணுங்கிற அடிப்படையில் முஜாஹித் என்ன பேசுறன்னு பார்க்கும்போது அறிவிப்பாளர் தொடர் நிறைய எடுத்து வைக்கிறாரு, அதில் விமர்சனம் எடுத்து வைக்கிறாரு, இப்னு தைமியாவோட கருத்து எடுத்து வைக்கிறாரு, ஷுஐப் அர்னாவுத் அவருடைய கருத்தை எடுத்து எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. ஆனாலும் பிஜே கிட்ட பயன் தருமானா பயன் தராது.
முஜாஹித் வந்து ஒரு மணி நேரம் பேசினாருன்னா பிஜே ஏழு மணி நேரம் பேசுவார். இது பிஜே நல்லா தெரிஞ்சது தான். அப்போ இந்த அறிவிப்பாளர் தொடரையெல்லாம் நிற்காது. அப்போ பிஜே வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்கு? ஏன்னா பிஜேக்கு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, பிஜே மேலே காழ்ப்புணர்வும் கிடையாது, பிஜே மேலே வெறுப்பும் கிடையாது. ஏன்னா பிஜே வந்து இன்னைக்குள்ள நபர்களில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட அறிவுக்குட்பட்டு நான் சொல்கிறேன், இது சும்மா நாக்கில் சொல்கிற விஷயம் இல்லை. ஒரு ஆய்வாளர் மிக சிறந்த ஆய்வாளர், அதில் மாற்று கருத்தே இல்லை. மாற்று கருத்து உள்ளவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறேன். என்னுடைய பார்வையில் நான் ஏன் பிஜேக்கு மறுபடியும் இந்த ஒரு அறிவுரையை சொல்கிறேன் அப்படின்னா, பிஜே திருந்தினாருன்னா அது ஏராளமான மக்களுக்கு அந்த அது போய் நன்மையாக போய் சேரும். எல்லாத்துக்கும் மவுத்து இருக்குது. பிஜேவுடைய மவுத்துக்கு அப்புறம் நன்மை வர வரணும் அப்படின்னா அவர் அடிப்படை கொள்கைகளை கரெக்டாக இருக்கணும். ஏராளமான நல்ல விஷயம் செஞ்சு வச்சிருக்கிறாரு, ஏராளமான வீடியோக்களை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவர் மவுத்துக்கு அப்புறம் நன்மைகள் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அது அடிப்படை கொள்கைகளை கரெக்டாக இருந்தால் தான் பயன் தரும். அந்த கவலையில் தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் பிஜே வந்து அடிப்படை விஷயத்துக்கு ஏராளமான போதிச்சிருக்கிறாரு. ஏராளமான நல்ல விஷயங்கள் அவர் வாயிலேருந்து வந்திருக்குது. அவர் வாயிலேருந்து ஏராளமான நல்ல விஷயங்கள் வந்ததை போன்று ஏராளமான குழப்பங்களும் வந்திருக்குது. அந்த தயவு செஞ்சு பிஜே நம்ம சொல்லிக்கிறோம், அந்த குழப்பங்களை நீங்கள் நீக்குங்க. அந்த நீக்கினீங்கன்னா தான் உங்களுடைய மௌத்துக்கு அப்புறம் நன்மை வந்துச்சு. அந்த ஒரு நோக்கத்தில் மட்டும் நம்ம பேசுகிறோம், வேறு எந்த நோக்கம் நமக்கு கிடையாது. பிஜேவை திட்டுன்னு விமர்சனம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா பிஜேவுடைய அறிவுக்கும் நம்மளுடைய அறிவுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கும். ஆனாலும் இந்த விஷயம் இருக்கு பாருங்க, சகாபாக்களை விமர்சனம் பண்ணக்கூடிய இந்த விஷயம் பிஜே செய்யக்கூடிய தவறானது. பிஜேவை ஒத்துக்கொண்ட விஷயம்தான் சகோதரர். பிஜேவை இந்த வரலாறுகளை குறித்து பேசும்போது சூப்பர் முஸ்லீம் சகோதரருக்கு பதில் கொடுத்தாருல்ல, அதுல என்ன சொல்றாரு? அதில் சொல்லும்போது நான் எழுபத்தி ரெண்டு கூட்டத்தை பற்றி பேசினேன். பிஜே கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினார், பத்து பாஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினார். அப்போ அந்த விஷயத்தை பிஜே சுட்டி காட்டும் போது சூப்பர் முஸ்லீம் சகோதரருக்கு அதாவது பதில் தரும்போது பேசுறாரு, ரொம்ப அழகா பேசுறாரு, நியாயமா பேசுறாரு, அழகான கருத்தை சொல்றாரு. அதுல என்ன சொன்னாரு? இந்த வரலாறு ரொம்ப ஆபத்தானது, டேஞ்சரு, மக்களை லைக் பண்ணிட்டு போறாங்க, நமக்கு மார்க்கம் என்பது குரான் ஹதீஸ் மட்டும்தான், அது போதுமானது, அது தெளிவா இருக்கு, இந்த குப்பைகள்லாம் தேவையில்லை, ஏதோ காதுல கேட்கலாம் கேட்டு விட்டுறலாம் அப்படின்னு தெல்ல தெளிவா சொன்னார். அது சரியான கருத்து, நம்மளோட ஈமானுக்கு சேஃபான கருத்து. இதை சொன்னார். இது ஒரு ஆழமான கருத்து, நல்ல கருத்து, எல்லாரும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. ஆனால் அதுக்கு அப்புறம் சில மாதங்கள் கழித்து உஸ்மான் கொலை விஷயமா பேசும்போது, அதில் நின்று அழுத்தம் திருத்தமாக பேசும்போது அலி ரலியா மேலே குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆனால் இந்த வீடியோ என்ன சொன்னார்?
சூப்பர் முஸ்லீமுக்கு பதில் தரும்போது அலி தப்பு பண்ணா என்ன, முஆவியா தப்பு பண்ணா அவங்களுக்குள்ள மேட்டர், அதை ஏன் நீ பேசிட்டு இருக்கிற இப்படின்னு கேட்டுட்டு, சகோதரர் நீங்கள் என்ன வேலையை செஞ்சீங்க? அப்போ சூப்பர் முஸ்லீம் வந்து அலி ரலியல்லாஹு வரலாறை பக்கம் பக்கமாக அழுத்தி நிறுத்தி நிதானமாக பேசி முஆவியா அவங்கள குற்றவாளி ஆக்குனார். நீங்கள் அதே வேலையை தான் வேறொரு டைப்பில் செய்கிறீங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு இருக்கு? உஸ்மான் ரலி கொலை குறித்து அழுத்தம் திருத்தமாக பேசி அலி ரலியல்லாஹு நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதே சூப்பர் முஸ்லீம் சகோதரர் என்ன செய்கிறாரு? அலி ரலியல்லாஹு வரலாறை எடுத்து அதில் அழுத்தம் திருத்தமாக பேசி முஆவியா அவங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேறுபாடு? அப்போ நீங்கள் நினச்சா ஒரு விஷயத்தை சரி காணுவீங்க, நினச்சா தவறுவீங்க, நினச்சா அது வேண்டாங்குவீங்க, நினச்சா வேண்டுங்குவீங்க. இதில் மார்க்கம் என்ன இப்படியே விளையாடுறது? நமக்கு மார்க்கம் தெல்ல தெரியும், குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணால் போதும் தானே இருக்குது. அப்போ இந்த வரலாறு வேண்டாம்னு சொன்னா ஹதீஸை வேண்டாம்னு சொல்லுங்கிறாரு. ஹதீஸ் மாதிரியே தானே வருது இது வர அறிவிப்பாளர் தொடரு. அப்போ என்ன அளவுகளில் பேசுகிறீங்க? அப்போ இந்த வரலாறை எடுக்கலை அப்படின்னா இஸ்லாத்தை விட்டு போயிடுவானா? ஹதீஸை எடுக்கலைன்னா ஆதாரபூர்வ ஹதீஸை எடுக்கலை இஸ்லாத்தை விட்டு போயிடுவான். அதே மாதிரி சொல்ல வரீங்களா? அப்போ உங்கள் வாதத்தை நிலைநிறுத்துவதற்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தெளிவான சிந்தனை இல்லை. நல்ல அறிஞர், நம்ம திருப்பி திருப்பி சொல்ல நல்ல அறிஞர், இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் எடுத்த கொள்கைக்கு தகுந்த மாதிரி எடுத்த விஷயத்துக்கு தக்கவாறு மாறுறீங்க பார்த்தீங்களா? இது உங்ககிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம். ஒரு எதிர் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விமர்சனம் எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க இப்படிங்கிறத பார்க்காம நீங்கள் பதில் தரணும் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் இருந்தீங்கன்னா, அப்போ எழுது இன்னும் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? எழுதப்பட்டதானே நான் சொல்கிறேன் அப்படிங்கிறீங்க. இதே தானே சூப்பர் முஸ்லீம் சொல்கிறாரு. வழிகட்டவங்க அத்தனை பேரும் சொல்லக்கூடிய வாதம் என்ன? எழுதப்பட்டதானே சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ எழுதப்பட்டதெல்லாம் சொல்லிட முடியுமா? எந்த இடத்துல எதை பேசணும் எப்படி பேசணும் அறிவு நமக்கு வேண்டாமா? அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் எல்லாமே வந்து ஒன்றிணையுது. வெளியேடர்களை ஒன்றிணைக்கிற மாதிரியான வாதங்களை நீங்களும் வைக்கிறீங்க. அலி ரலியல்லாஹு வரலாறு குறித்து பேசும்போது இந்த மாதிரி விஷயம் நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்ன சொல்லி உங்களுடைய இயக்க இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி முதல்ல வந்து இயக்கத்தில் டிஎன்டிஜேவெல்லாம் வழி நடத்திட்டு இருக்கும்போது ஒரு உலமா சுன்னத்துல் ஜமாத் சார்ந்த உலமா கிட்ட ஒரு சாதாரண நபர் பேசிட்டார் அப்படின்னா அந்த உலமா வந்து அரபி தெரியுமா அப்படின்னு சொல்லி டிஎன்டிஜே பார்த்து கேட்டுட்டா நீங்கள் அப்பெல்லாம் என்ன சொன்னீங்க? அரபி தெரியுமான்னு சொல்லி அவங்க கேட்டால் அப்போ இதுக்கு பதில் தெளிவாக கொடுப்பீங்க. மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு செயல்ப அரபி மொழி ஒரு தடை கிடையாது. அரபி மொழி இல்லாமையே மார்க்கத்தை அறிஞ்சு கொள்ள முடியும், நம்ம வணக்க வழிபாடு அமைச்சு கொள்ள முடியும் இப்படிங்கிற அடிப்படை நிறைய பேசியிருக்கிறீங்க. இது நல்ல கருத்து தான். அதே நேரத்தில் உங்களுக்கு பாதகமாக ஒரு கருத்து எடுத்து வச்சா, இப்போ நானே எடுத்து வச்சேன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அரபி புத்தகத்தை வாசிக்க தெரியுமா, ஒரு புத்தகத்தை கொடுத்தா வாசிக்க தெரியுமா இப்படின்னு கேட்பீங்க. ஒரு பக்கம் அரபி மொழி வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ள அரபி மொழி தேவையில்லை, செயல்பட தேவையில்லைங்கிற அடிப்படையில் பேசுவீங்க. தேவையில்லைன்னு அது இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியுங்கிற அடிப்படையில் பேசுவீங்க. உங்ககிட்ட ஒரு விமர்சனத்தை வச்சா அரபி மொழி வாசிக்க தெரியுமா, இப்னு ஹஜர் எழுதுனதை வாசிக்க தெரியுமா, இந்த கிதாப் வாசிக்க தெரியுமா, அந்த கிதாப் வாசிக்க தெரியுமான்னு சொல்லி மக்களை உங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறீங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயக்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேருந்து அதிகமான இயக்கங்களை வளர்த்து விட்டது நீங்கள் தான். பிரிவினை இயக்கங்களை ஜாக் ஆகட்டும் எல்லாமே உங்களுடைய பார்வையில் தான் வளர்ந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன பேசுகிறீங்க? இந்த மாதிரி வந்து இயக்கவாதிகளுள்ள சண்டையெல்லாம் என்னால் தீர்க்க முடியாது, ஏன்னா இயக்கத்தை கட்டமைப்பது என்னுடைய வேலை இல்லை அப்படிங்கிறீங்க. எனக்கு நிறைய படிக்கணும், ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறீங்க. ஏன்னு கேட்டால் டிஎன்டிஜே வந்து வளர்த்துனது மாதிரி ஒரு புது இயக்கத்தை உங்களால் உருவாக்க முடியாது. இப்போது அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன சொல்கிறீங்க? இயக்கத்தை வந்து கட்டமைப்பது என்னுடைய வேலை இல்லை அப்படிங்கிறீங்க. அப்போ இடத்துக்கு தகுந்த மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேசுவதை வாடிக்கையாக நீங்கள் வச்சுருக்கிறீங்க. இதை மாற்றுங்க. உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக தான் நம்ம பேசுகிறோம். இதில் என்னுடைய சொந்த லாபமெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய சில பாடங்களெல்லாம் பார்க்குறோம். இப்போ வந்து சகு நர்ஃபு அந்த பாடம் நடத்துகிறீங்களே, நகு அதெல்லாம் அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ எளிமையாக நடத்தி காட்டுறீங்க. பல உலமாக்கள் வந்து செய்யாத நல்ல நல்ல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. நகுவு சம்மந்தப்பட்டதெல்லாம், சருஃபு சம்மந்தப்பட்ட நடத்திட்டு இருக்கிறீங்க. அப்போ அதெல்லாம் ரெண்டு மூணு வீடியோ பார்க்கும்போது எவ்வளோ அழகான முறையில் நடத்தி இருக்கிறீங்க. எல்லாம் அந்த ஆற்றலை கொடுத்துருக்குறோம். அப்போ ஏன் இந்த மாதிரி வந்து விதண்டாவாதம் பண்ணுறீங்க, வீண் பிடிவாதம் பிடிக்கிறீங்க? மறுபடியும் வீடியோ போட்டிருக்கிறீங்க. அலி ரலி அவங்களுடைய பங்கு என்ன, உஸ்மானுடைய கொலையில் அவங்களோட பங்கு என்ன அப்படின்னு அந்த அறிவிப்பாளர் தொடரில் எடுத்து போட்டிருக்கிறீங்க. அதை பார்த்தா வீணானது ஒன்றுமே அதில் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறீங்க. மறுபடியும் இன்னொரு பாகம் விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா இது வந்து நன்மையை வந்து தரக்கூடிய விஷயம் இல்லை. அப்போ அலி ரலியெல்லாம் இதில் ஈடுபட்டிருப்பாங்களா? இந்த நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை முஆவியா அவங்க கூட வைக்கலையே. அலி அவங்ககிட்ட அவங்க என்ன சொன்னாங்க? உஸ்மான் அவங்களுடைய கொலையில் சம்பந்தப்பட்ட கொலைகாரர்கள் ஒப்படைங்க தானே சொன்னாங்க. அவங்க கூட இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கலையே. நீங்கள் அஹ்லுல் பைத் கிடையாது இந்த மாதிரி குற்றச்சாட்டு அவங்க வைக்கலையே. நீங்கள் உத்தமர் வேஷம் போட்டுட்டு இருக்கிறீங்க இப்படிங்கிற குற்றச்சாட்டு அவங்க வைக்கலையே. நீங்கள் தான் முதன்மை குற்றவாளி, நீங்கள் நினச்சி தடுத்து இருக்க முடியும். இதில் அவங்க கூட செய்ய சொல்லலையே. சம்பந்தப்பட்ட காலத்தில் வாழ்ந்த மக்கள் கூட சொல்லாத ஒரு விஷயத்த அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கழிச்சு நீங்கள் இங்கே பேசுவது எந்த வகையில் நியாயம்? நியாயமே இல்லை சகோதரர். இது இன்னும் சொல்ல போனால் எல்லா விஷயத்தையும் அறிவிப்பாளர் தொடரை பார்த்து மட்டும் முடிவு பண்ணிட்டு இருக்க முடியாது. சில கருத்தியல் ரீதியாக பார்த்து நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா அப்துல்லா இப்னு மசூத் அவங்கள குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மவுத்துக்கு அப்புறம் கூட அவங்க தொழுகையில் என்ன பண்ணாங்க? ருக்குல ருக்குல வந்து தொடையில கை வச்சாங்கன்னு வருது.
தொடையில வந்து கை வச்சாங்கன்னு வருது. அப்போ வந்து மூட்டுக்கால்களில் வந்து கை வைக்காம தொடையில கை வைக்கிறாங்க அப்படி வருது. இது நிறைய நூல்கள் இருக்குது, முஸ்லீம் உட்பட நிறைய நூல்கள் இருக்குது. இப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பாளர் தொடர் சரிதானே? இது நீங்களும் ஏற்றுக்கிறீங்க, அறிவிப்பாளர் தொடர் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிறீங்க. இப்னு மசூதுக்கு சரி தெரியாத சட்டம் அப்படின்னு போட்டும் இருக்கிறீங்க. இது உண்மையா? இது உண்மையே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்னு மசூத் அவங்க வந்து நபியோட கூடவே இருந்தவங்க. நபியோட கூடவே இருந்தவங்களுக்கு இந்த சட்டம் தெரியாம போகுமா? ஆரம்பத்தில் வந்து ருக்கு செய்யும் போது தொடை இடுக்கில் வந்து கை வைக்கணும் சட்டம் இருந்துச்சு. இது மாற்றப்பட்டது இப்னு மசூதுக்கு தெரியாது அப்படின்னா இதை ஏற்றுக்க முடியுமா? அறிவிப்பாளர் தொடர் கரெக்டு தான். ஆனால் வந்து இப்னு மசூதுடைய கேரக்டரை பாருங்க. இப்னு மசூத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் போனாலும் கூடயே போவாங்க, எங்கே போனாலும் கூடயே போவாங்க. மற்ற மற்ற சகாபாக்கள் சில சகாபாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அபு மூசா அல் அஷரி போன்ற சகாபாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்னு மசூத் எப்படி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா நபியோடைய குடும்பத்தில் ஒருவர் நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அந்த அளவுக்கு நபியோட வீட்டுக்கு போவார் வருவார், அந்த அளவுக்கு நபியோட நெருக்கமாக இருந்தார். இப்படி நிறைய அறிவிப்பு இருக்கா இல்லையா? இது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அப்போ இந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபி தோழருக்கு ஒரு சட்டம் மாற்றப்படுது, அது வந்து நீண்ட நாட்களாக தெரியாமல் இருக்குமா? நீண்ட வருடங்களாக தெரியாமல் இருக்குமா? இது சாத்தியமா? இப்படி விளங்கணுமா இல்லையா? நீங்கள் ஹதீஸ்களை உசூல்ல இப்படி இருக்கா அப்படி அதை பேசுறது இது நிற்காது. அப்போ ஒரு சஹாபி இருக்கிறாரு, அந்த சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருக்கிறாரு. அப்போ ஒரு சட்டம் மாற்றப்படுது, மாற்றப்பட்ட உடனே உடனே இவருக்கெல்லாம் தெரியும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு மூணு நாள் கழிச்சு தெரிய வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா ஆரம்ப காலகட்டம் தொழுக தொழுதுட்டு இருக்கும்போது சலாம் சொல்லலாம், பதில் சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்கும்போது வரக்கூடிய நபர்கள் சலாம் சொன்னால் பதில் தருவாங்க. இது ஆரம்ப கால நடைமுறை. இப்னு மசூத் அபு சீனா ஹிஜ்ரத் போட்டு திரும்பி வரும்போது ஒரு தடவை நபி தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுதுட்டு இருக்கும்போது இப்னு மசூத் சலாம் சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல. இந்த சட்டம் இப்னு மசூத் அலியும் தெரியல. அப்போ வந்து இப்னு மசூத் அவங்க கவலை கூட ஏற்படுது. ஏன் நபியை குறித்து என்னை குறித்து நபிகிட்ட ஏதாவது சொல்லப்பட்டு விட்டுருதா அப்படின்னு கவலை கூட வந்திருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடிச்சுட்டு சொல்கிறாங்க, தொழுகைக்குள்ள வந்து தனி கவனம் தேவைப்படுது, பக்கரா ஓதி காட்டுறாங்க. அப்போ வந்து இப்னு மசூத் ஒரு செய்தி தெரியலனாலும் நபியை பார்த்த மாத்திரத்திலே அந்த செய்தி தெரிஞ்சிடும். நபி ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுத்துருவாங்க. அப்போ இந்த கேரக்டரை பார்த்து, ஒரு நபருடைய கேரக்டரை பார்த்து, நபிக்கு அவங்களுக்கு தொடர்பை பார்த்து இந்த செய்தியை முடிவு பண்ணணுமா இல்லையா? அப்போ இந்த செய்தி இப்படி முடிவு பண்ணுறது இல்லை. சகோதரர் பிஜே கூட ஹதீஸ் நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நபர் தான். ஆனால் நான் சொல்கிற இந்த செய்தியை அவர் சொல்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நுணுக்கங்கள் வந்து இவங்களுடைய உசூல்கள் இல்லை, மனிதர்களால் எழுதப்பட்ட உசூல்களில் இல்லை. அப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா இந்த குற்றச்சாட்டில் வராது. அலி (ரளி) இதற்கு வந்து தகுதி படைத்த நபரே கிடையாது. அந்த கொலையிலையும் உஸ்மானுடைய கொலையிலையும் இவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இதுதான் உண்மை. இதை விட்டுட்டு இதுக்கு மாற்றமான உள்ள செய்திகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு வந்து இது பாதகமாக தான் அமையும். உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு வந்து ஏற்ற விஷயம் எதுவோ அதை குறித்து தான் நம்ம கவலைப்பட்டு தான் சொல்கிறோம். உங்கள் மீது கோவப்பட்டு ஆத்திர போட்டு கால் புலவர் கொண்ட எதையுமே நம்ம பேசல. ஏராளமான நன்மையான விஷயம் செஞ்சு வச்சிருக்கிறீங்க. உங்கள் மௌத்துக்கு அப்புறம் வராத மாதிரி அதை கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பேசி ஹதீஸ் எதை எடுத்தாலும் பலவீனப்படுத்த முடியும். நாம் சஹீன்னு சொல்லக்கூடிய ஒரு நூறு ஹதீஸ் எடுத்துக்குவோம். அதை பலவீனப்படுத்த முடிவு பண்ணிட்டு தொலாவுனீங்கன்னா அந்த நூறு ஹதீஸில் முப்பது நாற்பது ஹதீஸில் கண்டிப்பாக பலவீனப்படுத்த முடியும். இது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அப்போ அலி அவங்கள வந்து மூமின் வந்து நேசிப்பான், அதாவது வந்து நய கொஞ்சம் வெறுப்பாங்கிற ஹதீஸையெல்லாம் தட்டி விடுறது நியாயமே இல்லை. அது காரணம் சொல்லி நியாயமே இல்லை. அன்சாரிகளை வந்து மூமின் வந்து நேசிப்பாங்க, நய கொஞ்சம் வெறுப்பான ஹதீஸும் இருக்குது. அதே முஸ்லீமில் தான் இருக்குது, பக்கம் பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த ஹதீஸை வந்து பேச மாட்டேங்கிறீங்க. இந்த ஹதீஸை உங்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறதுனால அப்படி இப்படி தட்டி விட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ இது வந்து உங்கள் மறுமை வாழ்க்கைக்கு வந்து பயன் தர திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறோம், இதை நிப்பாட்டிங்க. நீங்கள் இந்த வரலாறுனால எந்த பிரயோஜனம் எந்த பயனும் உங்களுக்கும் ஏற்படாது, சமுதாயத்துக்கும் ஏற்படாது. இது இந்த வரலாறை வந்து தெரிஞ்சதுனால இதை ஈமானில் உயர்ந்துட்டாங்களா? இது குறித்து சூப்பர் முஸ்லீம் ஏராளமான பதிலை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பதில் தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அறிவிப்பாளர் தொடரை வச்சு மட்டும் நம்பி வந்து சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. குரான் ஹதீஸு குரான் ஹதீஸை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுமே தவிர அறிவிப்பாளர் தொடர் வந்து எதுக்கு பார்க்கணும் அதுக்கு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ஈடுபட்டு உங்களுடைய மறுமை வாழ்க்கையை பாழாக்கி கொள்ள வேண்டாம் என நம்ம அன்போடு மீண்டும் மீண்டும் திருப்பி கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.